இடுக்கி மாவட்டத்தில் கனமழையும் காற்றும் தீவிரமடைந்த நிலையில் ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு சாலைகள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளன. ஆறுகள் கரை கவிழ்ந்து ஓடுகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க முன்னெச்சரிக்கையும் வழங்கப்பட்டுள்ளது. தீவிரமான கனமழையிலும் காற்றிலும் மாவட்டத்தில் ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. அடிமாலி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் ஏராளமான சேதங்கள் உள்ளன. வீடுகள் சேதமடைந்துள்ளது. பல்வேறு இடங்களில் தண்ணீர்கள் சூழ்ந்துள்ளன. அணைகளில் தண்ணீரின் அளவும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை கல்லார் கரடிப்பாறைக்கு அருகில் நிலச்சரிவில் சைமனின் வீடு சேதமடைந்தது. வீட்டு உபகரண பொருட்கள் எல்லாம் சேதமடைந்த நிலையில் இரவு 11 மணிக்கு தான் நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் வீட்டில் சைமன், சைமனின் அம்மா, மனைவி, மகள் போன்றவர்கள் இருந்தனர். ஆனால் ஆள் அபாயம் இல்லை. பின்பு இவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றியுள்ளனர்.
ഏകദേശം ഒരു 11 മണി കഴിഞ്ഞപ്പോഴത്തേക്ക് 10:30 11 മണി ഉണ്ടാവും. ഭയങ്കര ഒച്ചപ്പാട് കേട്ടു. ഞങ്ങൾ താഴത്തെ നിലയിലാണ് കിടക്കുന്നത്. അപ്പോൾ ഒച്ച കേട്ടപ്പോൾ വേറെ വിഷയമൊന്നും ഇല്ലോന്ന് ഓർത്ത് ജസ്റ്റ് ഞങ്ങൾ വന്നപ്പോഴാണ് ഡോറ് പൊളിഞ്ഞെടുക്കുന്നത്. അപ്പം എൻ്റെ മോൻ മേളിലാണ് കിടന്നത്. അപ്പോൾ ഞാൻ ഓടി ചെന്ന് നോക്കിയപ്പോൾ അവൻ്റെ പകുതിയോളം കട്ടയും കല്ലൊക്കെ ആയിട്ട് കിടക്കുമായിരുന്നു. പിന്നെ ഒരു കണക്കിന് അവൻ തന്നെ എഴുന്നേറ്റ് എനിക്കങ്ങോട്ട് കയറാൻ പറ്റിയില്ലായിരുന്നു.
கல்லார் மாங்குளம் சாலையில் குருசுப்பாறை, பீச்சாடு போன்ற பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளன. பல்வேறு சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. பல்வேறு இடங்களில் தண்ணீர்கள் தேங்கியுள்ளன. கூடாது பல்வேறு இடங்களிலிருந்தும் சேதங்கள் ரிப்போர்ட் செய்யப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் உள்ள டவுன் பாலமும் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. 14ஆம் மைலில் ஏராளமான வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளன. கனமழையில் ஏராளமான விவசாய சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. பள்ளிவாசலில் நிலச்சரிவில் மண் சாலையில் முழுவதுமாக தேங்கி கிடப்பது. சாலையில் உள்ள மண்களை நீக்கம் செய்து போக்குவரத்தும் சரி செய்யப்பட்டது. மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதியில் ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. ஆள் அபாயம் இல்லை.
விடிய விடிய பலத்த மழை, பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு. பழைய காலேஜ் பக்கத்துலேயும் இது இடிஞ்சு ரோடு தடக்கமாகி எல்லா வண்டிகளும் அங்கங்கேயும் நிற்கு. எல்லா இடமும் ரொம்ப மோசமாக போகுது. பல இடங்கள் வேலைகள் நிப்பாட்டி பெரிய பாடாக இருக்குது.
மூணார் டவுன் மற்றும் ஓல்டு மூணார் பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளன.
നേരം 6 മണിയോടുകൂടി ആരംഭിച്ച അതിഭീകര മഴയും രാത്രി 11 മണിയോടുകൂടി വെള്ളം പൊങ്ങുകയും പഴയ മൂന്നാർ എല്ലാ ബിൽഡിങ്ങുകളും വെള്ളത്തിലാകുകയും എല്ലാ നാനാഭാഗങ്ങളിലുള്ള റോഡുകൾ മണ്ണിടിഞ്ഞ് വീണ് ബ്ലോക്കാകുകയും ആർക്കും ഒരു വാഹനം പോലും പോകാത്ത അവസ്ഥയിലായി.
முதிரைப்புழையாறு கரை கவிழ்ந்து ஓடுகிறது. மூணார் காலேஜுக்கு அருகில் மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளன. கேப் சாலையிலும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண்கள் நீக்கம் செய்து போக்குவரத்து சரி செய்யப்பட்டுள்ளன. ஏராளமான எஸ்டேட் பகுதிகளில் சிறியதும் பெரியதுமான மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. போக்குவரத்து பல்வேறு இடங்களில் தடைபட்டுள்ளன. News desk media net.